வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மேச ராசி. மேச ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே அமைஞ்சிருக்கு. காரணம், உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. இந்த மாதம் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு செல்ல இருக்காங்க. அங்கே உங்களுடைய ராசிநாதன் அடுத்த 1.5 மாதங்களுக்கு உச்ச நிலையிலிருந்து செயல்படுவாங்க. ஸோ நார்மலாக ராசிநாதன் பலம் பெற்றுட்டாலே பெருசாக எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை, எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். அது ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், எதற்கும் துவண்டு போக விடாது. ஆகையினால ராசிநாதன் இங்கே உச்சம் பெறக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால பெரும்பாலும் மேச ராசிக்கு எல்லா விஷயங்கள் காரியங்களுமே சாதகமாகவே இருக்கும். ஏன்னா மேச ராசிக்காரங்க இனி சுறுசுறுப்போடு இருப்பாங்க. முதல்ல ஜோலியை பார்ப்போம், அதுக்கப்புறம் ஜாலியை பார்ப்போம் அப்படின்னு எப்போவுமே தன்னுடைய காரியத்தில் முனைப்போடு இருப்பாங்க. பல மாத காலங்களாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் இந்த மாதம் செய்து முடிக்க முற்படுவாங்க. மெயினாக மேச ராசிக்கு இந்த கரியர் ஓரியன்டான விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே சாதகமாக இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுக்கும். பட் என்னென்னா, மேச ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில், வேலை, உத்தியோகம்னு வரும்பொழுது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். நீங்கள் மற்ற நேரத்தில் எப்படி இருக்கிறீங்களோ இல்லை மற்ற விஷயங்களில் எப்படி இருக்கிறீங்களோ இல்லையோ அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்னு வந்துருச்சுனாலே உங்களுடைய பேச்சில் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்தாகணும். அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடஞ்ச கதையாக காரியமெல்லாம் சித்தியாகிற நேரத்தில் பேச்சால் தேவையில்லாத சங்கடத்தை விலைக்கு வாங்காதீங்க. work ரிலேட்டடான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பேச்சில் நெளிவு சுழிகளும் நிதானம் இருந்துட்டாலே அதை நீங்கள் பாதி ஜெயிச்சிடலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லா வகையிலுமே இது உங்களுக்கு சூட் ஆகுது. பொருளாதார ரீதியாகவும் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கடன் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. சில குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அந்த நேர காலங்கள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சாதகமாக இருக்கும். குடும்ப ரீதியான பிரயாணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா குடும்ப ரீதியான தெய்வ காரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமாகவே இருக்கும். வெளியிடங்கள் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் சுமூகமாகவே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. இந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்களை தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக கையாளணும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. பொதுவாகவே இந்த மாதம் மேஷ ராசிக்காரங்க காதல் சார்ந்த விஷயங்கள் ஒரு அலாதியான ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அதே போல் கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட ரொம்பவுமே அதிக ஆர்வத்தோடும் அந்யோன்யத்தோடும் செயல்பட்டு வருவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா மாணவர்களுடைய நிலை அப்படிங்கும்போது தான் படிப்பு விஷயங்கள், வித்தை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து அதர் ஆக்டிவிட்டீஸில் தான் கவனம் அதிகமாக இருக்கும். வெளி விஷயங்களில் அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனமும் முயற்சியும் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அப்படித்தான். முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க. இது சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள், உங்களுக்கு புரிந்த விஷயங்களை மட்டும் ஈடுபடுங்க. யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னு குருட்டுத்தனமாலாம் இந்த விஷயங்களை இறங்கிடாதீங்க. இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது பரிச்சயம் இல்லாத விஷயங்களை ஈடுபட வேண்டாம். நல்லா தெரிஞ்ச விஷயங்கள், காரியங்களை மட்டும் ஈடுபட்டு வாங்க. வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு உங்களுக்கு சூட் ஆகும். தவிர இந்த மாதம் மேச ராசிக்கு அரசாங்க காரியங்கள், வணிக ரீதியான விஷயங்கள், பண பரிவர்த்தனைகள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள், கலைத்துறை, மீடியா, டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள், பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களுக்கு இப்படி எல்லாருக்குமே ரொம்பவுமே ஒரு சாதகமான மாதமாக அமையுது. ஸோ ஓவராலாக இந்த பிப்ரவரி மாதம் மேசராசிக்கு எல்லா வகையிலையுமே சாதகமாக தான் இருக்குது. ஒரு சில பாதகமான விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை சமாளிச்சிடுவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.